வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான தக்காளி முட்டை மசாலா தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 4 முட்டை எடுத்துக்கோங்க, ஒரு 3 பெரிய வெங்காயம், ஒரு 3 தக்காளி. முட்டையை நல்லா வேக வச்சுக்கோங்க. வெங்காயத்தை வந்து நான் காட்டுற மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி அதை அப்படியே நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தக்காளியும் நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணால் கொஞ்சம் கிரேவி நல்லா கிடைக்கும். அது கூட கொஞ்சம் கருகாப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வேக வச்ச முட்டையை தோலை உரித்து வச்சுருங்க. நாலு முட்டைக்கும் தோலை உரிச்சிருங்க. தோலை விரித்ததுக்கப்புறம் அதை எப்படி கட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்டராக நீளமாக கட் பண்ணி அதை ஒரு 6 பீஸ் வர மாதிரி கட் பண்ணிக்கங்க. டெய்லி 2 முட்டை சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காரமெல்லாம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு ஒரு வடச்சட்டியில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதையும் கருகாப்பிலை போடுங்க. கருகாப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வரும்போது பெரிய வெங்காயத்தை போடுங்க. பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதமாக வரும்போது உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு தக்காளியை போட்டுக்குங்க. தக்காளியும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே வணக்கி விடுங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் அது கூட மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க. மிளகாத்தூளையும் போட்டுட்டு கொஞ்சம் வணக்குங்க. ஒரு 2 வணக்கம் வணக்கிட்டு மட்டன் மசாலா கொஞ்சம், மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு வச்சு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அது கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா அடுத்ததாக கரம் மசாலா. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் போடுங்க. இந்த மசாலா பொருளெல்லாம் வந்து மணத்துக்கு போடுறது தான், ஒன்றும் தப்பு இல்லை, போட்டு சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்குங்க. சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் வர மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போகணும். பச்சை வாசம் போக வரைக்கும் கொஞ்சம் நல்லா வணக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் வணக்கினீங்க அப்படின்னா மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்குங்க. டிஃபால்ட்டாக போட்டுக்குங்க மஞ்சப்பொடி. எல்லா உணவுக்கும் மஞ்சப்பொடி போட்டுக்குங்க. அதில் இருக்கிற ஒரு கெட்ட பாக்டீரியா வைரஸ் இருந்துச்சுன்னா அது வந்து அழிச்சிரும். இப்போ இந்த மசாலா நல்லா வணங்கிட்டு பச்சை வாசம் போகிறக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நல்லா இலக்கி விட்டுட்டு இப்போ வேக வச்ச முட்டையை தூக்கி உள்ளுக்குள்ளே போடுங்க. முட்டையை உள்ளே ஆட் பண்ணதுக்கப்புறம் வணக்கிறதும் போது வந்து வேகமாக திருப்பாதீங்க, மெதுவாக திருப்பி விடுங்க. மெதுவாக திருப்பி விட்டீங்க அப்படின்னா உடையாமல் இருக்கும். மஞ்சக்கருவு தனியாக பிரிஞ்சு வராமல் அழகாக நம்ம கைக்கு கிடைக்கும். இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் வணக்கி விட்டுட்டு கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் நேரம் விடுங்க. முட்டையில் நல்லா மசாலா நல்லா பிடிக்கும். நல்லா மசாலா பிடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு சுவையான முட்டை மசாலா தக்காளி தொக்கு ரெடி. பெப்பர் பொடியை கடைசியாக போடுங்க. கடைசியாக பெப்பர் பொடியை போட்டு இறக்குனீங்க அப்படின்னா நல்லா மணமணமாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மா ஆம்லேட் ஆஃப் ஆயில் சாப்பிட்றதுக்கு இது சாப்பிட்டீங்க அப்படின்னா சாப்பாடு கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்லாம், அதுக்கு நான் கேரண்டி. இது கூட ஒரு ஸ்பெஷல் என்னென்னா அரிசியும் பருப்பு சாப்பாடு வச்சு அந்த அரிசியும் பருப்பு சாப்பாட்டுக்கு இந்த முட்டை தக்காளி தொக்கை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். இதை நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பக்கத்து வீட்டு பையனாக நினச்சி என் பேச்சை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி விட்டுட்டு பாருங்கள், உங்களுக்கு புண்ணியமாக போகும். ஓகேவா? நான் இன்றைக்கி இந்த டிஷ்ஷை செஞ்சு நானே சாப்பிட்டு பார்த்தேன்.
எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, அட்டகாசமாக இருக்குது. நம்ம சிக்கன் மட்டனை விட இந்த மாதிரி சிம்பிளாக செய்கிற டிஷ் வந்து அருமையாக இருக்கும். ஃபாலோ பண்ணிக்கங்க, லைக் ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.